கணியன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் கணியன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்துதான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான மழை அளவுகளை பார்த்து விடுவோம். திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து ஐந்து சென்டிமீட்டர், நாலுமுக்கு நான்கு சென்டிமீட்டர், காக்காட்சி மாஞ்சோலை மூன்று சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மூன்று சென்டிமீட்டர், தங்கச்சி மடம் இரண்டு சென்டிமீட்டர், மண்டபம் இரண்டு சென்டிமீட்டர், பாம்பன் ஒரு சென்டிமீட்டர், நாகை மாவட்டம் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தலா ஒரு சென்டிமீட்டர். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தெற்கு இலங்கை கடல் பகுதி மற்றும் அதனை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிறது. இதன் விளைவாக இலங்கையின் கிழக்கு தென்கிழக்கு பகுதிகளில் பலத்த மழை பதிவாகிட்டு இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழையின் காரணமாக இன்றும் நாளையும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பகல் இரவு மற்றும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் நேரங்கள்ல இரவு வரைக்கும், அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வரையிலான காலகட்டத்துல தமிழகத்தின் தென்கடலோர மாவட்டங்களான ராமேஸ்வரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, மாஞ்சோலை, நாலுமுக்கு, பாபநாசம் போன்ற பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு இன்றும் நாளையும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வரைக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் முப்பதாம் தேதி இரவு காலை முதல் மழை படிப்படியாக குறைய தொடங்கும். டிசம்பர் முப்பது, முப்பத்தொன்று, ஜனவரி ஒன்று ஆகிய தேதிகள்ல தென் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழையில எதிர்பார்க்கப்பட்ட அளவிற்கு டெல்டா மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு இல்லை. குறிப்பாக வறண்ட மற்றும் குளிர்ந்த காற்றின் ஊடுருவல் காரணமாக லேசான மிதமான தூறல் மழையாகவே இந்த சென்றுவிட்டது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்றும் நாளையும் டெல்டா மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பதிவாகலாம். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் வட வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொங்கு பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், இரவு நேரங்கள்ல குளிர்ந்த சூழலும் நிலவும். ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை புள்ளியியல் ரீதியாக டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிந்தாலும் ஆஹ் வடகிழக்கு பருவமழை ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஜனவரி முதல் வாரத்துல குறிப்பாக ஜனவரி ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய தேதிகள்ல தமிழகத்துல அந்த வளிமண்டலத்தின் மத்திய அடுக்குகள்ல மேற்கு காற்று மற்றும் கீழடுக்குகள்ல கிழக்கு காற்று இரண்டும் இணைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இது குறித்தான விரிவான அறிக்கை ஜனவரி முதல் வாரத்துல நான் வெளியிடுகிறேன். தற்போதைய நிலையில டிசம்பர் இருபத்தி எட்டு மற்றும் டிசம்பர் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகள்ல தென் மாவட்டங்கள்ல பரவலாக மழை வாய்ப்பு தெரிகிறது.
மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தெரிகிறது. அதே போல இந்த வறண்ட காற்று மற்றும் குளிர்ந்த காற்றின் ஊடு ஊடுருவல் காரணமாக தெற்கு மேற்கு தென் தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் எதிர்பார்க்கப்பட்ட அதீத கனமழைக்கான வாய்ப்பு விலகுகிறது என்றே எடுத்துக்கொள்ளலாம். நன்றி. அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை பின்தொடர்வோம்.